நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, aruloli இணையதளம் வழியாக வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை நாள்தோறும் உங்களுக்காக நாம் ஒளிபரப்பி வருகின்றோம். aruloli இணையதளத்திற்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை தடம் தந்த தகைமை, விவிலிய தேடல் மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை, தற்பெருமையால் வீழ்ந்த வெள்ளாட்டு கிடாய். நான் இதை உற்று நோக்கிக் கொண்டிருக்கையில் மேற்கிலிருந்து வெள்ளாட்டு கிடாய் ஒன்று புறப்பட்டு வந்து நில உலகின் எம்மருங்கிலும் சுற்றியது. அது நிலத்தில் கால் ஊன்றவே இல்லை. அந்த வெள்ளாட்டு கிடாயின் கண்களுக்கு இடையில் எடுப்பாக தோன்றும் ஒரு கொம்பு இருந்தது. ஆற்றங்கரையில் நிற்கையில் நான் கண்டவாறு அந்த வெள்ளாட்டு கிடாய் இரு கொம்புடைய அச்செம்மறி கிடாயை நோக்கிச் சென்று தன் முழு வலிமையோடும் அதை தாக்க அதன் மேல் பாய்ந்தது. அது செம்மறி கிடாயை நெருங்கி அதன் மேல் கடுஞ்சினம் கொண்டு அதை தாக்கி அதன் கொம்புகள் இரண்டையும் முறித்து விட்டதை நான் கண்டேன். அதன் எதிரே நிற்கச் செம்மறி கிடாய்க்கு வலிமை இல்லை. ஆகவே வெள்ளாட்டு கிடாய் அதை தரையில் தள்ளி மிதித்து விட்டது.
செம்மறிக்கிடாயை முன்னதன் வலிமையினின்று விடுவிக்க வல்லவர் யாருமில்லை. அதன் பின்னர் வெள்ளாட்டுக்கிடாய் தற்பெருமை மிக கொண்டு திரிந்தது. ஆனால் அது வலிமையாக இருந்த பொழுதே அதன் பெரிய கொம்பு முறிக்கப்பட்டது. அதற்கு பதிலாக எடுப்பாகத் தோன்றிய வேறு நான்கு கொம்புகள் முளைத்து வானத்தின் நான்கு பக்கங்களையும் நோக்கி வளர்ந்தன.
இயேசு என்னும் நாமம் பேசுகின்ற போது என் உள்ளம் மகிழ்வு கொண்டது, என் உள்ளம் மகிழ்வு கொண்டது.
விவிலிய தேடல், திருப்பாடல் முப்பத்தி மூன்று, பகுதி ஆறு. தனக்கஞ்சுவோரை வாழ்விக்கும் கடவுள்.
இயேசு என்னும் நாமம் பேசுகின்ற போது என் உள்ளம் மகிழ்வு கொண்டது, அதை ஏழிசையில் பாடுகின்றது. இயேசு என்னும் நாமம் பேசுகின்ற போது என் உள்ளம் மகிழ்வு கொண்டது, அதை ஏழிசையில் பாடுகின்றது.
அன்பர்களே, கடந்த வார நமது விவிலிய தேடலில் படைபலமின்றி இறைபலத்தால் வெல்வோம் என்ற தலைப்பில் திருப்பாடல் முப்பத்தி மூன்றில் பதினாறு பதினேழு ஆகிய இரண்டு இறைவசனங்கள் குறித்து தியானித்தோம். இவ்வாரம் அதனைத் தொடர்ந்து வரும் பதினெட்டு பத்தொன்பது ஆகிய இரண்டு இறைவசனங்கள் குறித்து நமது சிந்தனைகளை தொடர்வோம். இப்போது இறை ஒளியில் அவ்வார்த்தைகளை வாசிக்க கேட்போம்.
தமக்கு அஞ்சி நடப்போரையும் தம் பேரன்புக்காக காத்திருப்போரையும் ஆண்டவர் கண்ணோக்குகின்றார். அவர்கள் உயிரை சாவினின்று காக்கின்றார். அவர்களை பஞ்சத்திலும் வாழ்விக்கின்றார்.
அன்பானவர்களே, அரசர் ஒருவர் நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அவர் நற்குணங்கள் பல கொண்டவராக இருந்த போதிலும் அவ்வரசருக்கு கடவுள் நம்பிக்கை மட்டும் இல்லை. ஒரு நாள் அரசர் நாட்டு நிலைமையை பற்றி அறிந்து கொள்ள மாறுவேடத்தில் நகர்வலம் சென்றார். அப்போது நகரத்தில் இரண்டு பிச்சைக்காரர்கள் பிச்சை எடுப்பதை கண்டார். ஒருவர் கடவுள் பெயரைச் சொல்லி பிச்சை கேட்டார். இன்னொருவர் அரசரின் பெயரைச் சொல்லி பிச்சை கேட்டார். இதனை கண்ட அரசர் தனது காவலர்களிடம் அந்த இரண்டு பிச்சைக்காரர்களையும் தன் அவைக்கு அழைத்து வரும்படி ஆணையிட்டார். உடனே அவர்கள் மன்னரின் அவைக்கு அழைத்து வரப்பட்டார்கள். மன்னர் அவர்களிடம், நீங்கள் இருவருமே பிச்சை எடுப்பதை பார்த்தேன். ஒருவர் கடவுள் பெயரைச் சொல்லியும் இன்னொருவர் அரசராகிய என் பெயரைச் சொல்லியும் பிச்சை கேட்டீர்கள். அதற்கான காரணம் என்ன என்று கேட்டார். அப்போது கடவுள் நம்பிக்கை கொண்ட பிச்சைக்காரர், அரசே, இந்த உலகம் முழுவதையும் காப்பவர் கடவுள் மட்டும்தான். அவரின் அருளால் மட்டுமே ஒரு மனிதர் வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு செல்ல முடியும். அது மட்டுமன்றி நாம் தெய்வ பயத்துடன் வாழும்போதும் அவர் மீது நம்பிக்கை கொண்டு அவரது அன்பிற்காக காத்திருக்கும் போதும் அவர் ஒருபோதும் நம்மை கைவிடுவதில்லை. அதனால்தான் நான் கடவுளின் பெயரை சொல்லி பிச்சை கேட்கிறேன் என்றார். அதற்கு மற்றொரு பிச்சைக்காரர், அரசே, கடவுள் கண்ணுக்கு தெரியாதவர், அதனால் எனக்கு பயன் ஒன்றும் இல்லை. ஆனால் கண்ணுக்கு தெரிந்த மனிதர் அரசர் மட்டுமே. அவரால் மட்டுமே ஒருவர் செல்வந்தனாக மாற முடியும். அதனால்தான் மன்னராகிய உங்கள் பெயரைச் சொல்லி நான் பிச்சை கேட்கிறேன் என்றார்.
அரசர் அவர்கள் இருவரையும் அனுப்பிவிட்டு தன் அமைச்சரிடம் இது பற்றி ஆலோசித்தார். அப்போது அமைச்சர் அவரிடம், முதல் பிச்சைக்காரர் சொன்னதுதான் சரி அரசே, இறைவன் அருளிருந்தால்தான் நாம் எந்த ஒரு உதவியையும் பெற முடியும் என்றார். அப்போது இறைவனின் அருளா அல்லது அரசரின் அருளா என்று சோதித்து பார்க்க விரும்பினார் அரசர். சில நாட்களில் அந்நாட்டிலுள்ள கோயில் ஒன்றில் திருவிழா நடைபெற்றது. அன்று அரசர் குடிமக்களுக்கு சில பரிசுகள் அளிக்கப் போவதாக அறிவித்தார். ஆகவே பரிசு பொருள்களை பெறுவதற்கு குடிமக்கள் அனைவரும் வந்தனர். அவர்களுடன் அந்த இரண்டு பிச்சைக்காரர்களும் வந்தனர். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அரசர் புதிய துணி ஒன்றையும் கூடவே பரங்கிக்காய் ஒன்றையும் பரிசளித்தார். அரசரின் பெயரைச் சொல்லி பிச்சை எடுப்பவருக்கு மட்டும் பரங்கிக்காயினுள் தங்க வைர நகைகளை வைத்து பரிசளித்தார். கடவுள் பெயரைச் சொல்லி பிச்சை எடுத்தவருக்கு எல்லோரையும் போலவே துணியும் பரங்கிக்காய் மட்டுமே பரிசளித்தார். சில மாதங்கள் கழிந்தன. அரசர் ஒரு நாள் நகர்வலம் சென்றார். அப்போது அரசரின் பெயரைச் சொல்லி பிச்சை எடுப்பவர் சாலை ஓரத்தில் அமர்ந்து பிச்சை கேட்பதைக் கண்ட மன்னர் வியப்படைந்தார். தான் பரங்கிக்காயின் உள்ளே தங்க வைர நகைகள் வைத்து பரிசளித்தும் கூட இவர் மீண்டும் பிச்சை எடுக்க வேண்டிய காரணம் என்ன என்று மன்னருக்கு தோன்றியது. உடனே அரசர் அந்த பிச்சைக்காரரிடம், நான் அன்று உனக்கு பரிசுகள் அளித்தேனே, அதற்கு பிறகும் நீ பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன என்று கேட்டார். அதற்கு அவர், அரசே, நீங்கள் அன்று ஒரு பரங்கிக்காயை பரிசளித்தீர்கள். அதை நான் ஐந்து வெள்ளிக்காசுகளுக்கு ஒருவனுக்கு விற்றுவிட்டேன். அந்த ஐந்து வெள்ளிக்காசுகளை வைத்து எத்தனை நாட்கள் நான் உண்ண முடியும்? அதனால் மீண்டும் பிச்சை எடுக்க வந்துவிட்டேன் என்றார். அதை கேட்ட அரசர் மிகவும் கோபமுற்று, அடே மூடனே, நான் உனக்கு பரிசளித்த பரங்கிக்காயினுள் தங்க வைர நகைகள் வைத்திருந்தேனே, நீ அதனை வெட்டி பார்த்திருந்தால் உண்மை தெரிந்திருக்குமே என்று கூறி அவனை திட்டிவிட்டு நகர்ந்தார். சற்று தூரத்தில் ஒரு செல்வந்தரை கண்டார். அவர் இறைவன் பெயரைச் சொல்லி பிச்சை எடுத்தவர் என்பதை அப்போது அரசர் அறிந்து கொண்டார். அவரிடம் சென்ற அரசர், ஐயா, நீங்கள் முன்பு இறைவன் பெயரைச் சொல்லி பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தீர்கள் அல்லவா? இப்போது எப்படி செல்வந்தனாகிவிட்டீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர், அரசே, நான் என் தந்தை இறந்த தினத்தில் சிலருக்கு இறைவன் பெயரைச் சொல்லி அன்னதானம் செய்வேன். அன்று ஒருவரிடம் ஐந்து வெள்ளிக்காசு கொடுத்து ஒரு பரங்கிக்காய் வாங்கினேன். அதனை சமைப்பதற்காக வெட்டிய போது அதனுள் தங்க வைர நகைகள் இருப்பதைக் கண்டேன். இறைவனருளால் இன்று நான் செல்வந்தனாகிவிட்டேன் என்று கூறினார். மேலும் கடவுள் மீது அன்பும் அச்சமும் பற்றுறுதியும் கொண்டிருந்த எனக்கு அவர் வழங்கிய மாபெரும் கொடை இது என்று நிறைந்த மகிழ்வுடன் கூறினார். இறைவன் அருள் இல்லை என்றால் நமது வாழ்வில் எவ்வித நலமும் வளமும் பெற முடியாது என்பதை அரசர் அப்போதுதான் புரிந்து கொண்டார். நாம் நல்லாட்சி செய்வதற்கும் இறைவன் அருளே காரணம் என்பதை அறிந்து கொண்ட அரசர் அன்று முதல் தெய்வ பயமும் கடவுள் மீது பற்றுறுதியும் கொண்டு வாழத் தொடங்கினார்.
அன்பர்களே, நாம் தியானிக்கும் மேற்கண்ட இந்த இரண்டு இறைவசனங்களில் தன்னிடம் அன்பும் நம்பிக்கையும் பக்தியும் கொண்டு வாழும் தன் அடியவர்களை கடவுள் என்றுமே கைவிடுவதில்லை என்றும் அவர்களை கொடிய பஞ்சத்தினின்றும் சாவினின்றும் விடுவிக்கின்றார் என்றும் தாவீது அரசர் எடுத்து காட்டுகின்றார். சவுல் மன்னரால் தனக்கு ஏற்பட்ட இடையூறுகள், நெருக்கடிகள், உயிர் பறிப்புச் சம்பவங்கள் ஆகியவற்றை சந்தித்த தாவீது அத்தகைய நிலைகளில் எப்படியெல்லாம் கடவுள் தன்னை காப்பாற்றினார் என்பதை எடுத்து கூறும் அவரது மனநிலையை இவ்விடத்தில் மீண்டும் நம்மால் உணர முடிகின்றது.
ஏனெனில் சாவினின்று என் உயிரை நீர் மீட்டருளினீர். வாழ்வோரின் ஒளியில் கடவுளின் முன்னிலையில் நான் நடக்கும் பொருட்டு என் அடிகள் சறுக்காதபடி காத்தீரன்றோ ஏனெனில் நீர் என் மீது காட்டிய அன்பு பெரிது.
என்றும்
ஆழமிகு பாதாளத்தினின்று என் உயிரை விடுவித்தீர்
என்றும் வேறு சில திருப்பாடல்களிலும் தாவீது அரசர் குறிப்பிடுகின்றார்.
பஞ்சத்தில் சாவினின்றும் சண்டையில் வாள் முனையினின்றும் உம்மை விடுவிப்பார். நாவின் சொல்லடியினின்றும் நீர் மறைக்கப்படுவீர். நாசமே வந்து விழுந்தாலும் நடுங்க மாட்டீர். அழிவிலும் பஞ்சத்திலும் நீர் நகுவீர். மண்ணக விலங்குகளுக்கு மருளீர்
என்று கடவுள் மீது நாம் நம்பிக்கை கொள்ளும் போது கடவுள் நமக்கு தரும் பாதுகாப்பு பற்றி யோபுவும் எடுத்து காட்டுகின்றார். அன்னை மரியா எலிசபெத்தை சந்திக்கச் சென்றபோது ஆண்டவருக்கு ஒரு புகழ் பாடல் இசைக்கின்றார். அப்பாடலில் இறைவனின் பண்பு நலன்கள் குறித்து மிகச் சிறப்பாக எடுத்துரைக்கின்றார்.
அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார்.
அன்பர்களே, அண்மையில் வாட்ஸ்அப்பில் ஒரு சிறிய காணொலி காட்சி ஒன்றை பார்த்தேன். அது என் மனதை மிகவும் கவர்ந்தது. தமிழகத்தில் இது எங்கு நிகழ்ந்தது என்று எனக்கு தெரியவில்லை. வயது முதிர்ந்த பாட்டி ஒருவர் சந்தையில் உடைந்த கூடை ஒன்றில் வாழைப்பழமும் புளிச்சைக்கீரையும் விற்று கொண்டிருக்கிறார். அங்கே கீரை வாங்குவதற்கு தன் மனைவியுடன் வரும் ஒரு நபர் அப்பாட்டியை பார்த்து, ஒரு பாட்டு பாடேன் என்று கேட்கிறார். நீ வாங்க போற புளிச்சக்கீரைக்கு பாட்டா என்று அந்த பாட்டி சிரித்து கொண்டே கேட்க, ஆமாமா ஒரு பாட்டு பாடு என்று வந்தவர் கூற அந்த பாட்டி பாடத் தொடங்குகிறார்.
என்ன பாவம் செய்தேன்னு தெரியலையே, என் மேல இவ்வளவு அன்பு வச்சவரே, தாயின் கற்பத்துல என்னை தூக்கி வளர்த்தவரே, ஏசப்பா என்ன பாவம் செய்தேன்னு தெரியலையே, என் மேல இவ்வளவு அன்பு வச்சவரே
என்று பாடிவிட்டு, இது போதுங்கய்யா என்றார் பாட்டி. வந்த நபரோ, சரி சரி இன்னொரு பாட்டு பாடாயா, ரொம்ப நல்லா இருக்கு என்று வற்புறுத்தவே வானத்தை பார்த்தவாறு தனது இருகரங்களையும் விரித்து உணர்வு பூர்வமாக பாடுகிறார் அந்த பாட்டி.
தாய் மறந்தாலும் என்னை மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் என்னை வெறுப்பதில்லையே, தாயோட மேலானவர் ஏசப்பா, தந்தை சொல் மாறாதவர்
என்று பாடுகிறார். அவர் இரண்டாம் முறை அதனை பாடி முடிக்கும் போது அவரின் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் வழிந்தோடுகிறது. அவருடைய கண்களில் மட்டுமல்ல, அதனை கேட்டுக்கொண்டிருந்த நம் அனைவரின் கண்களிலும் தான். ஆம் அன்புக்குரியவர்களே, நம் கடவுள் வாழ்வோரின் கடவுள். அவர் நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. அவரது என்றுமுள்ள பேரன்பிற்காக காத்திருப்போரையும் திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்று அவரிடம் தஞ்சம் புகுவோரையும் அவர் தேற்றி ஆறுதல் அளிக்கின்றார். இந்த உலகத்தால் நாம் ஒதுக்கப்பட்டாலும் அவரது இரக்கம் நிறை அன்பிலிருந்து நாம் ஒருபோதும் ஒதுக்கப்படுவதில்லை. ஆகவே நம்மை ஒவ்வொரு நொடி பொழுதும் கண்ணோக்கி நம் உயிரை சாவினின்று காத்து உடனிருந்து நம்மை வாழ வைக்கும் என்றுமுள்ள கடவுளுக்கு அஞ்சி வாழ்வோம். அதற்காக இந்நாளில் இறையருள் வேண்டி மன்றாடுவோம்.
நான் மீட்பளிக்கும் மகிழ்வு கொண்டேன், வான் வீட்டவரின் அழைப்பை கேட்டேன். நான் மீட்பளிக்கும் மகிழ்வு கொண்டேன், வான் வீட்டவரின் அழைப்பை கேட்டேன். பெற்ற பெரும் வாழ்வை பகிர்ந்து கொள்கவென்று பேசியவர் அனுப்பி வைத்தார். தம் ஆவியரும் உயிரும் தந்தார். இயேசு என்னும் நாமம் பேசுகின்ற போது என் உள்ளம் மகிழ்வு கொண்டது. அதை ஏழிசை.
தனக்கஞ்சுவோரை வாழ்விக்கும் கடவுள் என்ற தலைப்பில் இன்றைய விவிலிய தேடல் நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள்.
நலவாழ்வு அமைப்புகள் செயற்கை நுண்ணறிவை ஒருங்கிணைப்பதால் அது மனித மாண்பை பாதுகாக்க வேண்டும் என்று வேண்டுகோள் ஒன்றை விடுத்துள்ளார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. நவம்பர் பதினேழு இத்திங்களன்று லத்தீன் அமெரிக்க தனியார் நலவாழ்வு அமைப்புகள் சங்கத்தின் உறுப்பினர்களை திருப்பீடத்தில் சந்தித்த போது இவ்வாறு விண்ணப்பித்த திருத்தந்தை, செயற்கை நுண்ணறிவு மற்றும் தொழில்நுட்பம் அதிகரித்து வரும் நலவாழ்வு அமைப்புகளை வடிவமைக்கும் நிலையில் நெறிமுறை தரங்களை பராமரிக்குமாறு அவர்களை கேட்டுக்கொண்டார். நோயாளர்களை பராமரிப்பதில் பாகுபாடு காட்ட வழிவகுக்கும் தனிநபர்களை வெறும் புள்ளி விவரங்களாக மாற்றும் செயற்கை நுண்ணறிவில் சார்புகளை தவிர்ப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய திருத்தந்தை, பொருளாதார அல்லது அரசியல் ஆதாயத்திற்காக செயற்கை நுண்ணறிவை தவறாக பயன்படுத்துவதற்கு எதிராக எச்சரித்ததுடன் இது நலவாழ்வு நிர்வாகத்தை சிதைக்கக்கூடும் என்றும் எடுத்துக்காட்டியுள்ளார்.
கிறிஸ்தவ வழிபாட்டின் ஆழமான புரிதலை மக்களில் வளர்த்தெடுக்க புதிய வழிகள் மற்றும் முறைகளை பயன்படுத்தி திருவழிபாட்டு உருவாக்க பயிற்சியை புதுப்பிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. ரோமையில் நடைபெற்ற மறைமாவட்ட தலைமைச் செயலகங்களின் தலைவர்களுடனான சந்திப்பில் கல்வித்துறைக்கு அப்பால் வழிபாட்டு முறைகளை விரிவுபடுத்துவதற்கான முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் அழைப்பை மேற்கோள் காட்டி எளிதில் அணுகக்கூடிய திருவழிபாட்டு கல்வியின் அவசியத்தை வலியுறுத்தினார் திருத்தந்தை. திருமறை நூற்கள் மற்றும் திருவழிபாடு முறை குறித்த கற்றல்களை மறை மாவட்டங்களில் தொடங்குமாறு ஊக்குவித்ததோடு நற்செய்தி அறிவிப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு அதிக தயாரிப்புகளை வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார் திருத்தந்தை. இரண்டாம் வத்திக்கான் திருச்சங்கத்திற்கு பிறகு வழிபாட்டு முறைகளில் முன்னேற்றம் ஏற்பட்டதை எடுத்துக்காட்டிய திருத்தந்தை பங்குத்தலங்கள் அளவில் செயல்படும் வழிபாட்டு குழுக்களை புதுப்பித்து புத்துணர்வுடன் செயல்படச் செய்ய தொடர்ந்த முயற்சி அவசியம் எனவும் வலியுறுத்தினார்.
கடவுள் ஒவ்வொரு மனிதருக்கும் மாண்பை வழங்குகிறார். மனித மாண்பு என்பது ஒரு கொடை என்றும் அதை தகுதியினாலோ அல்லது கட்டாயத்தினாலோ பெற முடியாது என்றும் கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. பாலியல் முறைகேடுகளிலிருந்து சிறாரை பாதுகாப்பதற்கான பாப்பிறை ஆணையத்தால் நடத்தப்பட்ட கலந்தாய்வு கூட்டம் ஒன்றின் பங்கேற்பாளர்களுக்கு வழங்கிய உரையில் இவ்வாறு கூறிய திருத்தந்தை, கடவுளின் நன்மைத்தனத்தின் செயல்பாடுகளை எந்த வழியும் அணைக்க முடியாது என்றும் உறுதிபட கூறினார். ஒவ்வொரு நபரின், குறிப்பாக பாலியல் முறைகேடுகளால் பாதிக்கப்படக்கூடிய சிறார்களின் மாண்பை மதிக்கும் சமூகங்களை கட்டியெழுப்ப அர்ப்பண வாழ்விற்கு அழைக்கப்பட்ட துறவியருக்கு அழைப்பு விடுத்தார் திருத்தந்தை. மனித மாண்பு என்பது கடவுளிடமிருந்து கிடைத்த கொடை, அது சம்பாதிக்கப்பட்டதல்ல என்றும் துன்பங்களை பொருட்படுத்தாமல் ஒவ்வொரு மனித முகத்திலும் அது பிரதிபலிக்கிறது என்றும் அவர்களிடம் எடுத்து காட்டினார் திருத்தந்தை. அர்ப்பண வாழ்விற்கு அழைக்கப்பட்ட இருபால் துறவியரும் மற்றவர்களை மரியாதையுடனும் இலகிய மனதுடனும் அணுகி அவர்களின் துயரங்களுக்கு செவிசாய்த்து உண்மையான அக்கறையை வழங்க வேண்டும் என்றும் அவர்களுக்கு அழைப்பு விடுத்தார் திருத்தந்தை.
நவம்பர் பதினேழு இத்திங்களன்று கத்தோலிக்க விவிலிய கூட்டமைப்பினருடன் திருப்பீடத்தில் நிகழ்ந்த சந்திப்பொன்றில் திருவிவிலியத்தை அனைவரும், குறிப்பாக இன்றைய நவீன யுகத்தில் இளையோர் எளிதில் அணுகக்கூடியதாக செய்ய வேண்டும் என்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. இறை வெளிப்பாடு குறித்த இரண்டாம் வத்திக்கான் பொதுச்சங்க ஏட்டின் அறுபதாவது ஆண்டு நிறைவை நினைவு கூறும் வேளை இவ்வாறு வலியுறுத்திய திருத்தந்தை அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் இறை வார்த்தையை எளிதில் அணுகுவதற்கான அந்த ஆவணத்தின் அழைப்பை எடுத்து காட்டினார் திருத்தந்தை.
திரு அவையின் மையமாக திகழும் நற்செய்தியை பகிர்ந்து கொள்ளும் பணியை தொடருமாறு விவிலிய அறிஞர்களை வலியுறுத்திய திருத்தந்தை, புதிய தலைமுறையினர் குறிப்பாக எண்ம முறை தளங்களில் திரு விவிலியத்தின் மூலம் கடவுளின் அன்பை அனுபவிக்க வேண்டியதின் அவசியத்தை வலியுறுத்தினார் திருத்தந்தை.
நாம் படைப்பின் பாதுகாவலர்கள், அதன் அழிவுக்கு காரணமாகும் எதிராளர்கள் அல்ல என்றும், கடவுளின் படைப்பின் நிர்வாகிகளாக அவர் நம்மிடம் ஒப்படைத்த இந்த உயரிய கொடையை பாதுகாக்க விசுவாசத்துடனும் இறைவாக்குடனும் விரைவாக செயல்பட நாம் அழைக்கப்பட்டுள்ளோம் என்றும் கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. பிரேசிலில் நடைபெறும் காப் முப்பது எனப்படும் காலநிலை குறித்த மாநாட்டில் பங்கேற்கும் உலகளாவிய தெற்கு ஆயர்கள் மற்றும் கர்தினால்களுக்கு நவம்பர் பதினேழு இத்திங்களன்று அனுப்பியுள்ள காணொலி செய்தி ஒன்றில் இவ்வாறு தெரிவித்துள்ளார் திருத்தந்தை. கடவுளின் படைப்பை பாதுகாப்பதில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ள போதிலும் அது போதாது என்றும் உறுதியான நடவடிக்கைகள் தேவை என்றும் வலியுறுத்தியுள்ள திருத்தந்தை காலநிலை நெருக்கடியின் அவசரத்தையும் எடுத்துரைத்துள்ளார். நேயர்களே, இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது.
வணக்கம்.
வணக்கம்.